என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
இப்போ நம்ம யுகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ம்
இப்போ மொத்தம் எத்தனை யுகம்?
நான்கு யுகம்.
இப்போ முதல் யுகம் இது, ரெண்டாவது யுகம் இது, மூணாவது யுகம் இது, இது என்ன யுகம்?
சத்தியுகம், திரேதா யுகம், துவாபாரதுகம், கலியுகம்.
ஆ இது இது
சத்தியுகம், திரேதா யுகம், துவாபாரகம், கலியுகம்.
சத்தியுகம். இல்ல, நான் கேள்விப்பட்டது கிரேதா, திரேதா, துவாபரா.
அதுதான் சத்தியுகம்.
ஓ, கிரேதா.
சத்தியுகத்துல சத்தியுகத்துல வந்து நூறு சதவீதம் நல்லவங்க.
ஆ
திரேதா யுகத்துல எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லவங்க.
ஆ
துவாபாரத்துல ஐம்பது சதவீதம் நல்லவங்க.
ஆ
கலியுகத்துல இருபத்தஞ்சு சதவீதம் நல்லவங்க.
அப்படியா?
ஆ இப்ப இதெல்லாம் அழிஞ்சு அதெல்லாம் நூறு சதவீதம்.
அப்போ அது சத்தியுகத்துல என்ன நடந்ததுன்றத பத்தி தெரிஞ்சுக்கலாமா ஐயா?
இப்ப இதெல்லாம் மாறிட்டு எல்லாமே. இல்ல நம்ம நமக்கு சாமி சொன்னாங்க.
இல்ல இல்ல.
சத்தியுகத்துல வந்து அதாவது வந்து கடவுள் வந்து கடவுளாவே மனுஷன் வாழ்ந்தா மனுஷனா கடவுள் வாழ்ந்தான்னு சொல்றாங்க. அது அப்படியே இப்ப வந்து துவாபாரத்துல கிருஷ்ணன் வந்து மனுஷனா பிறந்தான், பாதிக்கு பாதியா தான் இருந்தது.
ஆ ஆ
இப்ப மனுஷனுக்கு முன்னாடி கடவுள் தெரியல, அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு, மாறி போயிட்டு இருக்குது.
கடவுளே இல்லைன்ற மாதிரி மாறி போயிட்டு இருக்கு உலகம். ஆ
அதுதான் சொன்னாங்க. அப்போ கடவுளும் அவங்களும் ஒட்டா இருக்கும்போது கடவுளை வந்து முக்கியத்துவம் பண்ணல சத்தியுகத்துல.
அறிவு இப்போ அறிவு இல்லை.
ரெண்டாவது யுகத்துல வந்து இந்த யாகம் நடத்துறது, அந்த பூஜை பண்ணல, அப்போ கடவுள்கிட்ட நெருங்கினாங்க.
ஆ ஆ
ரெண்டாவது வந்து மூணாவது இதுல வந்து அப்போ கடவுளும் மனுஷன் ஒட்டுக்கா இருந்து எல்லாம் பண்ணாங்க. அப்பயும் அந்த யாகம் நடத்துறது, பூஜை வேலு பண்றதெல்லாம் தான் வந்துச்சு.
ம் ஆ ஆ
ஆனா இப்ப அதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால கூப்பிட்டா போதுன்றாங்க. கூப்பிடுறதுக்கே தயாரா இல்லை மனுஷன். இப்ப இந்த கலியுகத்துல எவன் கடவுளை கூப்பிடுறான்?
ஆ கலி கலியுகம் வந்து அதர்மம்.
கடவுளை கூப்பிடுற ஆள் யாரும் இல்லை.
அந்த அத களி என்றால் அதர்மம்.
அதர்மம் கெட்டது. அதான் எழுபத்தஞ்சு சதவீதம் கெட்டது தானே இருக்குது.
அதான் அதான் அந்த களி புருஷன் வந்து தோன்றி இப்போ நடக்கக்கூடிய அதர்மங்களை வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த யுகம் அந்த கலிபுருஷனா உருவானவன் எதுக்கு கேட்டா வந்து துரியோதனை அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சொல்றாங்க.
இல்ல அது வந்து அதான் சொன்னேன், கலியுகம். கலி பேர் எதுனா வச்சுக்கலாம் சாமி.
இல்ல, கலியுகம் அப்படின்றதே வந்து அதுக்கு இது வந்து கலி கலிபுருஷன்னா அதர்மத்தை உடையவன் அப்படின்ற மாதிரி சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன்.
அதான் அது நீங்க அதர்மம்னா நிறைய பேர் தெரியாது. கெட்டவன் சொன்னா டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க.
அதான்
இன்னைக்கு எல்லாம் ஒரு அதர்மம் கெட்டதுன்னு போது வந்து கெட்டதுன்னு சொன்னாதான் டக்குன்னு புரியுவேன்.
கேட்டது கலி என்றாலும் தெரியாது.
அதர்மம் சொன்னா புரியாது. ஆமா தெரியாது.
அதனாலதான் கலியுகம் என்ன என்னன்றதை வச்சு அதுக்காக தான் உங்களை நான் இதெல்லாம் நாலு வார்த்தை சொல்லி கேட்குறேன்.
அது அது ஆனா உண்மையா அதான் நமக்கு உண்மையா சொல்றேன். இந்த பாதிக்கு வந்துட்டு இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வார்த்தைகள் தான்.
ஆ இதெல்லாம் ஆ சரி.
இது வந்து பக்தியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மே ஐயா சொன்னார், மேடையில பேசுறதுக்கு எல்லாம் உதவும்.
ஆ நமக்கு உதவாது, ரைட்டு தான்.
ஆனா நமக்கு உதவுமா? நமக்குள்ள போய் தேடினா மட்டும்தான் நம்மளுக்கு உதவும்.
நம்ம மக்கள் வந்து இந்த மாதிரி கலிபுருஷனை க கைப்பற்றி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கல்ல
அதனால வந்து இல்ல இதுல இங்க இத்தனை பேர் கேளுங்க, ஆனா களி பத்தி என்ன தெரியுதான்னு கேளுங்க.
இல்ல,
சாப்பிட்ற களி பத்தி சொல்லுவாங்க. ஏன் சாமி வேற என்ன ஒரு களி தெரியுமான்னு தெரியாது.
இந்த கலி புருஷன் என்ற அதர்மத்தை விட்டு இந்த நம்ம யோகம் நல்ல கதி அடைய ஒரு வழியை நாடி நாம போகணும் அப்படின்றத நம்மளுக்கு எல்லாத்துக்கும் அவர் அறிஞ்சு யார் நம்ம ஐயா வந்து அதை தேர்ந்தெடுத்து இறைவனை அடைஞ்சு நமக்கெல்லாம் எடுத்து உரைச்சிட்டு போயிருக்கிறாரு.
ஆமா
அதனால இந்த இது இந்த இதுல இருந்து இந்த களி இந்த களியை விட்டு பிரிஞ்சு நீங்க இந்த நல்கதி நற்கதி அடையிறதுக்கு ஒரு வழி இது மாதிரி இருக்கு. இதை வந்து நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு மோட்சம் உண்டு, நல்கதி கிடைக்கும் அப்படின்றதுக்காக வந்து ஐயா இதெல்லாம் சொல்லி நமக்கு போயிருக்காரு.
ஆனா
அதனால மக்கள் இதை பார்த்து வந்து எப்படியாவது திருந்துவாங்களா, களி விட்டு இது மாதிரி வருவாங்களா அப்படின்றதுக்காக தான் ஏமா உங்களை கேட்டேன் நான்.
இல்ல அதெல்லாம் திருந்த மாட்டாங்க சாமி. யாரும் யாரும் திருந்த முடியாது. உண்மையா சொல்ல போனா நீ சிற்று இன்பத்துல சின்ன இப்ப இருக்கிறது நெஜன் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ எம்ஜிஆர் பண்ண மாதிரி திருடனாவை பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி சொல்றீங்க.
இதெல்லாம் யாரும் திருத்தவும் முடியாது. திருந்தாவிட்டா யாரும் திருத்த முடியும். ஆமா, அதே மாதிரி அவனா தெரிஞ்சு இப்ப வந்து நான் சொன்னா நானும் அடுத்த ஜென்மத்து எப்படி பண்ண தெரியாது, இன்னைக்கு நானும் அனுபவிச்சு போறேன்றான்.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி ஆளை எப்படி திருத்துவீங்க? நீ களின்னு சொன்னாங்க புலி எது சொன்னா என்ன ஆகுது?
களி சொன்னாலே புளி எல்லாம் களி நல்லா ஒட்டு வாசியாக தான் இருக்குதுன்னுவாங்க.
ஒண்ணு ஒண்ணும் தெரியாது. இவ களியும் புளியும் ஒண்ணுன்னா ரெண்டு அடி சாப்பிட்ற பொருள் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனா புரிஞ்சுக்குவாங்களா?
புரிஞ்சுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் நமக்கு வேண்டாம் அது.
இல்லை, ஒரு சின்ன ஒரு கொஷின்னு கோச்சிக்காதீங்க.
ம்
இந்த மகாபாரதம்னு ஒன்று நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து நம்ம அஸ்வத்தாமன் சொல்லிட்டு ஒருத்தன் இருந்ததாக சொல்றாங்க.
ம் இருந்தா ஆ இப்போ இருக்கிறதா சொல்றாங்க சொல்றாங்க.
அவர் உயிரோடு இன்னும் இருக்கிறதாக சொல்றாங்க.
ஆமா,
அது எப்படி இருக்குவாரா
அது நம்ம போய் பார்த்துக்கணும்.
இல்லைங்க? அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களா?
அது இல்லை சாமி, இல்லை அது நெட்ல சொல்றாங்க, படிக்கிறது இது எல்லாமே வே நான் தான் சொன்னேன், நமக்குள்ள போய் தேடினா மட்டும் தான் சாமி நிஜம்.
ம் ஆ
இப்ப வந்து அவங்க மகாபாரதம் நடந்துச்சானாலே நமக்கு தெரியாது.
நாம போய் நேரில் பார்க்கல.
இப்ப அஸ்வத்தாம கேறானா இல்லையா நான் பார்க்கல.
ஆ
ஆனா பார்க்காத பொய் தான்.
அப்படியா?
நீ ஒன்னு அனுபவிச்சினா அது உனக்கு நிஜம், நான் ஒன்னு அனுபவிச்சா எனக்கு நிஜம்.
ம்
இது வேற ஒருத்தர் இப்ப வேற ஒருத்தர் இப்ப நான் ஒரு நீ ஒரு கதை சொல்ற, நான் ஒன்று சார் அவரு பா ரெண்டு அனுபவிச்சுன்னா ஆமா ஏத்துக்குவாரு. இப்ப அவர் அனுபவிக்காதால எப்படி ஏத்துக்குவாரு?
சரிங்க.
இப்போ ஒரு நல்ல ஒரு பதார்த்தம் சாப்பிட்டோம் நல்லா இருக்குதுன்னு சொல்றோம், வேற ஒருத்தர் சாப்பிட்டு ஆமா ஆமா நல்லா இருக்குதுன்னு சாப்பிடாதுன்னு சொன்னேன், ஏ நான் சாப்பிடல எப்படி நல்லா இருக்குது நான் ஏத்துக்குவேன்னுவான்.
இல்லை, ஆமாம், இல்லை
இன்னைக்கு அந்த மாதிரி எல்லா விஷயமும் ஒண்ணு ஒண்ணு மாறிச்சாமி.
இல்லை அல்ல அதான் இல்லையா, அந்த அஸ்வத்தாமனை நேரில் பார்த்ததாக சொல்கிறாங்க சொல்கிறாங்க வீடியோவில் வருது இல்லையா?
அது யார் சொல்ல யார் சொல்றாங்க இது நெட்ல போடுறாங்க, அதெல்லாம் நம்ம போய் அது உண்மையா தெரியாதே.
அதாவது வந்து மனிதன் அவர் வந்து ரொம்பவும் பன்னிரெண்டு அடி உயரம்.
ம் பார்க்க அகோரமா ஒரு துர்நாதர்ச்சி மாதிரி இருக்குதுன்னு சொல்றாங்க.
அத அது வந்து அது கிருஷ்ணர் கொடுத்த சாபத்தின்படி அவர் வந்து அந்த நெத்தியில இருந்த கண்ணு மாதிரி ஒரு இது இருந்தது.
யார் போய் பார்த்தது? சாபம். சூடாமணி, கண்ணுல சூடாமணி.
அந்த சூடாமணியை வந்து மகாவிஷ்ணு விஷ்ணு வந்து சக்கராயத்தை விட்டு அதை வந்து அடிச்சு எடுத்துட்டாரு.
ஆமா ஆமா,
அந்த எடுத்த போது அதனுடைய ரத்தம் வடிஞ்சது, இன்னுமே வடிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு.
அப்ப அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலையே நம்ம.
இல்லை, நான் ஒரு நாள் வந்து நெட்ல வந்து போட்டு போட முடியும்.
அது நெட்ல சாமி, நெட்ல கிட்ட போறாங்க வந்து அதாவது புனையப்பட்ட பொருட்கள் தான் எல்லாமே. ஒண்ணு இப்படி நடந்துச்சுன்னு சொல்றதை ஏத்துக்கலாம். ஆனா அதை ஒரு கண்ணு காது மூக்கு வச்சு ஒரு மனுஷனை உருவாக்கின மாதிரி அர்த்தம் பார்ப்பான். அதனால அது நம்ம உள்ள
ஐயா, நம்மளாம் நம்ம மூதியார நம்ம மூதாதையரை நம்ம பார்த்ததில்லை.
ஆமா,
உங்க தாத்தா இப்படி இருந்தாருப்பா, இப்படி எல்லாம் பண்ணாருன்னு நம்ம பெற்றோர்கள் சொல்ல பெற்றோர்களை சொல்ல அவங்க சொல்வை நம்ம கேட்டுதான் நம்ம அம்ம தாமா நம்ம தாத்தா இப்படி இருந்தாரா இப்படி எல்லாம் இருப்பா இந்த அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இப்ப உங்களுக்கு முன்ன உங்க தாத்தா இருக்கிறாங்களா? ஆமா,
அதை மாதிரி தாங்க ஒரு ஒரு இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
இல்ல இதுல அது சொல்ல முடியாது. இது இது நம்ப முடியாத இருக்கும், அதை புரிஞ்சிக்க முடியாது. இல்ல அது நீ நீ இந்த மனுஷ மனுஷ பொறுத்த வரைக்கும் இந்த மனுஷனா பிறந்த அத்தனை பேரும் ஒரு உண்மை அறிஞ்சு ஆமான்னு ஏத்துக்காத வரை யாரும் ஏத்துக்க முடியாது.
அப்ப நம்ம அந்த மாதிரி ஆ ஆ ஆ
இப்ப ஒரு அனுமானம் இப்படி இருக்கலாம், ஆஹ் இப்படி இருக்கலாம், பார்க்கலாம், ஒரு இதுதான் சொல்ல வேண்டாம், உண்மை கிடையாது இல்ல.
ஆ
உண்மை எப்படி ஏத்துக்குவீங்க?
நான் என்ன சொல்றேன், ஒரு ஒண்ணு ஒண்ணு நம்ம நம் ஒரு உயிரே வந்து ஒரு உயிரை சார்ந்துதான் இருக்குது.
இன்னைக்கு எதை யார் நம்ப தயாரா இல்லையே
ஒரு உயிரே ஒரு உயிரை சார்ந்துதான் வாழ்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கு.
இருக்கு. ஆமா உண்மை அதுதான். ஆமா
அப்போ ஒரு உண்மையை நம்ம மூதாதைகள் நமக்கு சொன்னதுனாலதான் அது ஒரு ஆஹ் இதிகாசமா வந்து நமக்கு வழி நடத்துதுன்ற மாதிரி ஏன் நம்ம ஏத்துக்க கூடாது?
அது வந்து இது எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பண்ணதுதான்.
ஆ
ஆனா இது எல்லாரும் ஏத்துக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. மகாபாரதமே நடக்கலன்னு ஒருத்தன் சொல்றான், மகாபாரதமே நடக்கலன்னு ஒருத்தன் சொல்றான்.
ஆ ஐயா நீ தான் சொன்னீங்க இல்லையா?
இல்ல அதான் சொல்றேன், இது வந்து அதுதான் சொல்றேன், எல்லாம் ரெட்ட வாழ்க்கை
அதான் தர்மம் ஐயா, தர்மம் அதர்மம் ரெண்டு இருக்குது ஐயா.
இருக்கு.
அதர்ம பாதையில போறவங்க எதையுமே ஆப்போசிட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருப்பான்.
ஆமா
தர்ம பாதையில போறவங்க நம்ம மாதிரி ஆளுங்க தர்ம பாதையில போயிட்டு இருப்போம்.
அதுக்கு தான் நாம என்ன சொல்றோம், நாம தர்ம பாதையில போனோம் ரைட்டு.
ஆமா ஆமா
நீங்க ஒரு தாள் நல்லா பாடம் பண்ணி நல்லா பயிற்சி பண்ணி உக்காந்து இந்த தியானத்துல பாருங்க, எல்லாம் தானே தெரிஞ்சுது.
சரிங்க சரிங்க சரிங்க
ஏன் வேல் பண்றீங்க? அப்ப வந்து நிஜம். அப்ப நீ பத்து பேர் ஜாஸ்தி போகலாம்.
சரிங்கய்யா. ஆத்ம வணங்கய்யா.
ஆத்ம சாமி.
இருக்கு இருக்கு, ரசங்குது, மோர் இருக்குது.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.